ஹாய், சண்டே பார்த்தீங்கன்னா அமாவாசை. ஸோ அன்றைக்கி ஒரே சாம்பாராக வச்சு காலையிலேயே கொண்டாச்சு. சரி, ஈவினிங் ஆச்சு ஒரு நல்ல டின்னர் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி பூரியும் சன்னா மசாலா வந்து செஞ்சிட்ருக்கேன். நான் சன்னா மசாலா எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நாலு சைஸ் பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சி அதில் சேர்த்திருக்கேன். கூட அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு நிமிஷமாச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒவ்வொன்றையும் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டலை பார்த்திங்கன்னா தனியாக வேக வச்சுருந்தேன். அந்த சுண்டலில் பட்டை, கிராம்பு ரெண்டையும் போட்டு தான் வேக வச்சுருந்தேன். அதையும் ஊற்றிட்டு கொஞ்சம் சுண்டலையும் முந்திரியும் பார்த்திங்கன்னா தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தால அந்த சுண்டல் முந்திரி சா அதையும் தூக்கி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கிரேவி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் சன்னா மசாலா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு மாதிரி தொட்டு சாப்பிடவே பார்த்திங்கன்னா ஒரு சன்னா மசாலா ஃபீலிங்கே வராது. நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சாலே நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வரும். நான் பார்த்திங்கன்னா பெருசாக ஆயிலெலாம் யூஸ் பண்ணவே கிடையாது.
ஒரு சூப்பரான டின்னரை க்யூட்டாக உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஏன்னா ஆயில் யூஸ் பண்ணால் தான் நல்ல டேஸ்ட் வரும்னு நினைப்பாங்க. நான் கொஞ்சமாக தான் ஆயில் கூட யூஸ் பண்ணியிருக்கேன்.
நைட்டு பார்த்திங்கன்னா ஆப்பமாவு அரைக்கலான்ட்டு அதையும் அரைச்சாச்சுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.